அதுக்கெல்லாம் அவர் சரிப்பட்டு வர மாட்டாருங்க. கூட்டணி விஷயத்துல பாமக மாதிரி முடிவெடுக்கணும்னு திருமாவளவன் அவர்கள்ட்ட பலருமே சொல்றாங்களா. ஆனால் அவருக்கே தெரியும் அது முடியாதுன்னு. அதற்கெல்லாம் ஒரு துணிச்சல் வேண்டும். ஆதவர்ஜுன நீக்கினாத்தான் அறிவாலயம் வாசல்ல கதவே திறக்கும் என்கின்ற சூழ்நிலையில சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய இவரால் எப்படி அது சாத்தியப்படுத்த முடியும்? ஒவ்வொரு தேர்தலின் போதும் அறிவாலயம் வாசல்ல போய் காத்து கிடந்து 2 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் 6 சீட்டுக்கும் அலைந்து திரிந்து கொண்டிருப்பவரால் எப்படி அதை சாத்தியப்படுத்த முடியும்? கலைஞர ஜெயலலிதா அம்மையார் அவர்களை தன்னை தேடி வர வைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தைலாபுரம் தைலம் வேண்டி பழம் நழுவி பாலில் விழ வேண்டும் என்று காத்து கிடந்தவர் கலைஞர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவு இருந்தால்தான் நமக்கான அரசியல் எதிர்காலம் என்று தேனாம்பேட்டையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்திற்கு படியேறி வந்தவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இன்றைக்கும் தைலாபுரம் தான் தேர்தல் கூட்டணியை முடிவு செய்து கொண்டிருக்கின்றது. உங்க கட்சி கூட்டணியும் சேர்த்தே சொல்றேன். அப்படியான ஒரு ஆளுமை எடுக்கக்கூடிய முடிவை தோழமை சுட்டுதல்னு கடந்து போற திருமாவளவன் அவர்களால் எடுக்க முடியுமா? முடியுமா? அதையெல்லாம் கடந்து ஒரு இருப்பு இருக்கணும். திருமாவளவன் அவர்கள் பாணியில சொல்லணும்னா ஒரு சரக்கும் மிடுக்கும் இருக்கணும். சரக்குன்னா இப்ப ஏதோ ஹைடெக் பார் எல்லாம் திறந்து வச்சுட்டு வந்தாரு, அந்த சரக்கு இல்ல. இந்த மாநாட்டுல கூட சொன்னாரு, அந்த மிக்சிங் விவகாரம் சொன்னாரு, அந்த மாதிரியான சரக்கு இல்ல. பாட்டாளி மக்கள் கட்சியிடம் 8லிருந்து 10 விழுக்காடு வாக்கு வங்கி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னால் லட்சோப லட்ச இளைஞர்கள் அணிதிரண்டு நிற்கிறார்கள். ஐயா ஆணையிட்டால் அத்தனையும் செய்து முடிக்கக்கூடிய செயல் வீரர்கள் இருக்கிறார்கள். கூட்டணி என்றால் கூட்டணி தர்மத்தின்படி நடக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவளிக்கிறது என்று சொன்னால் பொதுமக்களும் பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியில் இருக்கிறாங்கப்பா, நாளைக்கு அந்த கூட்டணியே தப்பு செய்தாலும் சரி அதை கேள்வி கேட்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கணும். அது இவர்களிடம் இருக்கிறதா என்று நிச்சயமா சொல்ல முடியுமா? மருத்துவர் ஐயா அவர்கள் கூட்டணி வைத்தார், தேடி வந்தவர்களுக்காக கூட்டணி வைத்தார். இந்த மண்ணில் மாற்றம் நிகழ வேண்டும் என்பதற்காக கூட்டணி வைத்தார். தனித்து நின்றார். 91இல் 96இல் தனித்து நின்றார். அதன் பின்பாக அத்தனை முயற்சியும் எடுப்போம் என்பதற்காக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தேனாம்பேட்டை பாட்டாளி மக்கள் கட்சி அலுவலகத்திற்கு தேடி வந்த போது பாமக ஆதரவளித்தது. அதுக்கப்புறம் தான் அழிவின் விளிம்பில் இருந்த அதிமுகவிற்கு வாழ்வு கிடைத்தது.
2001இல் பாமக தயவில் தான், பாமகவுடைய கூட்டணியில் தான். பாமக தயவில்னா அவங்க என்ன மைனாரிட்டியா இருந்தாங்களா? 2006ல பாமக தயவுல திமுக இருந்த மாதிரி இல்ல. பாமக கூட்டணியில் இருந்ததுனால தான் அவர்கள் பெரும்பான்மையும் பெற முடிந்தது. இன்னைக்கு எப்படி பாமகவுடைய கூட்டணி தயவுல அதிமுக ஜெயலலிதா அம்மையார் இல்லாத போதும் கூட, மூன்றாக நான்காக அதிமுக பிளவுபட்ட போதும் கூட ஒரு கணிசமான எம்எல்ஏக்கள் பெற முடிந்ததோ, அதே போன்று பாமகவுடைய ஆதரவோடு தான் அன்னைக்கு அதிமுக 2001ல ஆட்சி பிடிக்க முடிந்தது. நினைச்சு பாருங்க, திருமாவளவன் அவர்களால் இதை செய்ய முடியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்களை கைது பண்றாங்க. கூட்டணியில தான் இருக்கிறோம். இன்னைக்கு ஸ்டாலின் கோச்சு பாருன்னு ஆதவ அர்ஜுனன் நிற்கிறாரு. ஸ்டாலின் கோச்சு பாருன்னு வேங்க வயல் ஏதோ இன்னொரு 16ஆம் தேதி வந்தா 2 வருஷம் வேங்க வயல நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாரு. எதுக்கா இருந்தாலும் தோழமை சுட்டுதல்னு கடந்து போறாரு திருமாவளவன் அவர்கள். அவருக்கு புரியணும். கலைஞர் கருணாநிதியை நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட போது அதை கண்டித்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். பண்ருட்டி சுற்றுவட்டார பகுதியில் கள்ளச்சாராய மரணம் நிகழ்ந்த போது அரசிற்கு எதிராக தீர்க்கமாக நின்று போராடியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். கள்ளச்சாராயம் குடிச்சு கொத்து கொத்தா உசுறு செத்தப்ப கூட கள்ளக்குறிச்சியில கண்டுக்காம இருந்தவர்களால் எப்படி அது சாத்தியமாக முடியும்? எப்படி அது சாத்தியமாக முடியும்? 2006இலிருந்து 11 வரைக்கும் ஆற்காடு வீராசாமி அழுதே விட்டார். மருத்துவர் ஐயா அவர்களை சமாளிக்க முடியல. பாமகவுடைய தயவுல திமுகவுடைய ஆட்சி நடக்கு. சொல்லுல்லா துயரத்துல மக்கள் தவிக்கிறாங்க. மின்வெட்டு மின்வெட்டு மின்வெட்டு. அந்த மின்வெட்டு காலகட்டத்தில் கூட பாமக மட்டும்தான் எதிர்த்து திமுகவுடைய அராஜக போக்கை கண்டித்தது, திறனற்ற ஆட்சியை கண்டித்தது. பல போராட்டங்களை நடத்தி எத்தனை அழுத்தம் சமச்சீர் கல்விக்காக, இஸ்லாமியர் இடஒதுக்கீடுக்காக, அருந்ததியர் இடஒதுக்கீடுக்காக அத்தனையும் போராடி திமுகவுடைய தூக்கத்தை கெடுத்தது. இல்ல இல்ல நாங்க கூட்டணிகள் இருக்கிறோங்க, கம்முன்னு தான் கிடப்போம் அப்படின்னு திருமாவளவன் அவர்களுடைய ஃபார்முலாலாம் அங்க எடுபடாது. ஏனென்றால் அவர் ஐயா. 2009 நினைச்சு பாருங்க, 2009க்கு பின்பாக பாமகவுக்கு வீழ்ச்சின்னு பல புத்தி கெட்ட கபோதிங்க சொல்வானுங்க. நாங்கள் தோற்றோம் என்று சொன்னால் தமிழினம் தோற்றது என்று புரிஞ்சுக்கணும். 2009ல 2004ல இருந்து 2009 வரைக்கும் யூபிஏ கவர்மெண்ட், அதாவது யூபிஏ 1ல பாமகவுடைய ஆதரவோடு தான் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சி மத்தியில் நடக்குது. உலகம் போற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செம்மையாக செயல்பட்டிருக்கிறார், செம்மையாக செயல்படுறார். மீண்டும் 2009லயும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சியை பிடிக்கும் என்று வடமாநில ஊடகங்கள் அத்தனையும் சொன்ன போதும் கூட குலாம் நபி ஆசாத் 1008 முறை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அழைப்பு விடுத்த போதும் கூட என் தொப்புள் கொடி உறவுகள் அங்கே கொண்டு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் ரத்த கறை படிந்த காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைக்க மாட்டோம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் விடாப்பிடியாக இருந்து காங்கிரசிற்கு எதிராக நின்றார். வேற எந்த கட்சி நின்றுச்சு? இதே திருமாவளவன் அவர்கள் ராஜபக்சேவோடு கைகோத்துக்கிட்டு செத்தா தமிழன் சாவறான், நமக்கு எம்பி பதவி முக்கியம், 2 லட்சம் பேர் அங்க செத்தா என்ன, இங்க 2 லட்சம் ஓட்டு நமக்கு விழுந்தாத்தான் நம்ம எம்பி ஆக முடியும் என்று திமுகவோடு கூட்டணி வைத்த திருமாவளவன் அவர்களால் பாமக மாதிரி கூட்டணி அமைக்க முடியுமா? இந்த துணிச்சல் திருமாவளவன் அவர்களுக்கு இருக்கிறதா? இந்திய தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சி 1008 தூது விட்ட போதும் கூட தமிழர் விரோத காங்கிரசோடு கைகோர்க்க மாட்டோம் என்று விரட்டி அடித்த திராணி உள்ளவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினர். ஒருபோதும் கனவிலும் கூட திருமாவளவன் அவர்களால் அதை முடியவே முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, 2009ல பாமக யூபிஏ கவர்மெண்ட் 2ல கூட்டணியில இருந்துச்சுன்னா 3 மத்திய அமைச்சர்கள் நிச்சயமாக உண்டு. அந்த சூழ்நிலையில் கூட பதவிகளை துச்சமென தூக்கி எறிந்துவிட்டு கூட்டணி அமைத்தவர் மருத்துவர் ஐயா அவர்கள். 2016ல நீங்க எத்தனை 6 கட்சியா? 6 கட்சி கூட்டணி அமைச்சிருந்தீங்க மக்கள் நல கூட்டணி. நீங்க அப்பதான் சொன்னீங்களே, ஸ்டாலின் கூட சொன்னீங்க, கட்டுவரி ஆண்களின் கூட்டம், கருந்தல்களின் கூட்டம். அந்த கட்டுவரி ஆண்களின் கூட்டம், கருந்தல்களின் கூட்டம் உங்களை சீண்டல, உங்களுக்கு ஒத்த சீட்டு கொடுக்க கூட தயாராக இல்லை என்கின்ற காரணத்தினால வெளியேறி நீங்க ஒரு மக்கள் நல கூட்டணின்னு வச்சிருந்தீங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சரக்கு மிடுக்குன்னு. இப்ப வர அதுக்கு 6 கட்சி கூட்டணி, 6 கட்சியை முகமறிந்தவர்கள். திருமாவளவன், கம்யூனிஸ்ட் கட்சிகள், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, தமாக எல்லாம் முகமறிந்தவர்கள். இந்த 6 கட்சி கூட்டணியால் ஒத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை முந்த முடியவில்லை. இதுதான் உண்மை. 3/4% ஓட்டு இருக்கக்கூடிய உங்களால் எப்படி இந்த மண்ணில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பாமக போன்ற கட்சியோடு ஒப்பிட்டு அவர்கள் நிகழ்த்திய மாற்றத்தை, அவர்கள் சாதித்ததை சாதிக்க முடியும்னு சொல்ல முடியும்? இதையெல்லாம் முடியாது என்கின்ற காரணத்தினால தானே முட்டு கொடுக்கிற இடத்திற்கு விசிக தள்ளப்பட்டு விட்டது. இன்னைக்கு 1008 விமர்சனங்களுக்கு ஆளாகி நிற்கிறதுக்கான காரணம் துணிச்சலான தைரியமான எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் திமுகவுடைய இருந்து காலத்தை கழித்து வரக்கூடிய காரணத்தினால்தான். இதெல்லாம் புரியாம பாமக மாதிரி முடியாது. பாமக மாதிரி முடிவெடுக்க உங்களால் இல்லை, எவராலும் அந்த துணிச்சல் இருக்காது. தனித்து நின்றோம், மூன்றாவது அணி அமைத்து நின்றோம், கூட்டணிக்கு ஆதரவும் தந்தோம், மக்களுக்காக பல முயற்சிகளை எடுத்தோம், இந்த மண்ணில் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக.